வணக்கம், நான் மாதினி நிமலன். நான் ஈழத்தில் நெல்லியடியில் பிறந்தேன். நான் 2001ஆம் ஆண்டு கனடா வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழலில் புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழ் மொழி மிகவும் அழகாக வளர்ந்து கொண்டு இருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். கனடா நாட்டை பொறுத்த வரைக்கும் கனடா TDSP வந்து தமிழ் மொழியை ஒரு பாடமாக கொண்டு வந்து இங்கே வந்து படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிழமையில் ஒரு நாள் TDSPயால் தமிழ் வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை விட தமிழ் சமூகத்தினர் சேர்ந்து அறிவகம் என்றது. இந்த அறிவகம் என்று சொல்கிறது வந்து கனடாவில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளிலும் அந்த அறிவகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாகவும் இந்த தமிழ் மொழி இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் மிகவும் நன்றாக தமிழ் மொழியை படித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஆங்கிலம்தான் முதன்மையான மொழியாக இருந்தாலும் எங்களுடைய தாய்மொழியை நாங்கள் விடக்கூடாது என்பதற்காக பல பெற்றோர் முன்னுக்கு வந்து இந்த தமிழ் மொழியை கற்க வேண்டும், மாணவர்கள் கற்க வேண்டும் என்று சொல்லி நிறையவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நானும் இங்கே தமிழ் அகாடமியில் ஒரு தமிழ் ஆசிரியராக கொஞ்ச காலம் பணியாற்றி இருந்தேன். அங்கே வந்து நிறைய பிள்ளைகள், பெற்றோர்கள், முக்கியமாக பெற்றோர்கள், எங்களுடைய தமிழ் சமூக பெற்றோர்கள் இந்த தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தமிழ் மொழியை மட்டுமல்ல, எங்களுடைய கலாச்சாரமான பரதநாட்டியம், சங்கீதம் மற்றும் நாட்டுக்கூத்து கூட, கூத்து கலை கூட இந்த நாட்டிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழர் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் எங்கள் மொழி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னும் வரும் காலங்களிலே அது வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆதங்கமும். அதற்காக நாங்களும் எங்களாலான சிறு முயற்சிகளை செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
கனடா நாடு உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது, உரிமை கொடுத்தது, உங்களுடைய மொழியை கற்றுக்கிறதுக்கும் எல்லா வசதியும் கொடுத்துருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியாக 100 விழுக்காடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பொருளாதாரத்துலேயோ, இப்போ நீங்கள் எல்லாருமே கார் வச்சுட்டு இருக்கிறீங்க, எல்லாருமே சொந்த வீடு வச்சுட்டு இருக்கிறீங்க, இங்கே வந்து எல்லாருமே ஒரு மெஷின் மாதிரி ஓடுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. இங்கேயே நம்ம வந்து இருந்துடலாம், கடைசி வரைக்கும் இங்கேயே இருந்துடலாம், இதுதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இல்லை நம்ம சொந்த நாட்டுக்கு போயிடுவோம், போயிட்டு அங்கே வந்து நம்ம வாழுவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை வந்து தெளிவாக நீங்கள் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க இங்கே படிக்கிறாங்க. இதை பற்றி அடுத்த கேள்வியில் கேட்கறதுக்கு முன்னால் இதுக்கு பதிலை சொல்லுங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையில் எங்களோட தாய்நாட்டில் வாழ்கிற மாதிரி சந்தோஷம், ஆனந்தம் இங்கே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் எங்களோட சொந்தங்கள், உறவுகள், எங்களுடைய சுற்றத்தார் எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக சந்தோஷமாக நாங்கள் வாழ்ந்த நாட்கள் வந்து எங்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாது. இங்கே வந்து உண்மையில சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு இயந்திரமான வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உயிருக்கு நாங்கள் பாதுகாப்பு இருக்குது, வேலை, பணம் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு இயந்திர வாழ்க்கை இந்த நாட்டில் நாங்கள் நிச்சயமாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம்.
இருக்கிறோம். விடிஞ்சா வேலைக்கு ஓடுறது, வீடு வாங்குறோம், கார் வாங்குறோம், அவர் சொன்ன மாதிரி எல்லாமே வச்சிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய மனதில் ஈழத்தில் இருந்த மாதிரி சந்தோஷம் இல்லைன்னு தான் சொல்ல வேணும். எப்படா எங்களோட நாட்டுக்கு போவோம், அங்கே போய் எங்களோட உறவுகளை பார்ப்போம், எங்கள் சந்தோஷமாக வாழ்வோம், எங்களோட பழைய வாழ்க்கைகள் எல்லாம் திரும்பி வர வேணும் என்ற ஒரு ஆதங்கம் எங்களோட மனதில் நிறையவே இருக்கிறது. இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் எங்களோட நாடு ஒரு நல்ல நிலைமையில் வந்தால் நாங்கள் அங்கே போய் இருக்கிறதுல எந்தவித தடையும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எங்களோட பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவைகள் இங்கே பிறந்தவர்கள், இங்கே படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கே சூழ்நிலை வித்தியாசமாக இருந்தாலும் கூட்டிக் கொண்டு போகிற பொழுது அங்கே அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்ததை நாங்கள் கண்டு கொண்டேன். ஏனென்றால் அந்த காலநிலை வந்து அங்கே மிகவும் சிறப்பாக இருக்கும். எந்த நேரமும் வெளியில் போகலாம், எப்படியும் இருக்கலாம். இங்கே வந்து வின்டர் வந்தால் எங்களால் வெளியே, என்னை பொறுத்த வரைக்கும் எங்களால் வெளியால் போக முடியாது, மிக கடுமையான குளிர். இங்கே எங்கள் பிள்ளைகள் இங்கே பிறந்தபடியாக அவர்கள் அதை சமாளித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அங்கே அவர்களுக்கு மிகவும் ஆனந்தம். ஏனென்றால் இங்கே வந்து நாங்கள் ஜூவில் போய் பார்க்குற மிருகங்கள் எல்லாமே அங்கே வீட்டில் நிற்கிது. அந்த இதழோட அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். இந்த ரெண்டு பிள்ளைகளும் அங்கே மிகவும் சந்தோஷமாக இருந்தவர்கள்.
சில விடயங்களை நீங்கள் தெளிவாக சொன்னீங்க. அந்த கல்வி முறை, தமிழ் கற்றுக்கிறதும், அப்புறமா நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, கலை சம்பந்தமாக பாடல், நடனம், இந்த மாதிரி விஷயங்களை கூட இங்கே கற்றுக்கிறதுக்கு நிறைய சலுகைகளும் வசதியும் இருக்குது. இப்போது அந்த டிடிஎஸ் பற்றி நீங்கள் சொன்னீங்க. டொரண்டோ தமிழ் இதுக்கு படிக்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இது வந்து வெறும் இதுக்கு மட்டுமா, இல்லை கல்லூரியை தாண்டி படிக்கலாமா? இன்னும் விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு முன்னால் இதில் யார் வந்து தமிழ் தலைவர்களோ தமிழ் அறிஞர்களோ இந்த டொரண்டோவில், இந்த கனடாவில் தமிழுக்காக உங்கள் கூட துணை நின்று இந்த தமிழை வளர்க்கணுன்ற ஆசையோடு பயணிக்கிறாங்க, அவங்களுடைய பேரும் இறுதியாக சொல்லிவிடுங்க.
இந்த ஆரம்பத்தில் அகாடமி, தமிழ் அகாடமின்னு சொல்லி திரு ராஜரத்னம் மாஸ்டர் அவர்களால் இது ஆரம்பிக்கப்பட்டு பல பாடசாலைகள் உருவாக்கப்பட்டு இங்கே கல்வி கற்பிக்கப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த அகாடமி வந்து இன்றைக்கும் கிரெடிட் கோர்ஸ்ன்னு சொல்லி எங்களுடைய தமிழ் மாணவர்களுக்கு 9ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள வகுப்புகளுக்கு கிரெடிட் கோர்ஸ்ன்னு சொல்லி இந்த தமிழை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கிரெடிட் வந்து எங்களுடைய மாணவர்களின் பல்கலைக்கழக தேர்வுக்கு 36 மதிப்பெண்கள் கிரெடிட் வேணும்னு சொன்னால் இப்போ 2-3 குறைந்தால் இந்த தமிழுக்கு கொடுக்கப்படும் கிரெடிட் வந்து அவர்களுக்கு அங்கே எண்ணிக்கையாக ஆகி அவர்கள் பல்கலைக்கழக தேர்வுக்கு அது வந்து உதவியாக இருக்கிறது. அதைவிட இந்த கனடாவிலே பல்கலைக்கழகத்திலே தமிழ் ஒரு பாடமாக இன்று கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதெல்லாம் எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம். மற்றது இங்கே வந்து தமிழ் மொழி மரபு திங்கள் என்று சொல்லி தை மாதம் கனடா அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்டு தமிழ் மொழி மாதம், தமிழ் மொழி திங்கள் என்று சொல்லி இங்கே தை மாதம் கொண்டாடப்பட்டு கொண்டு தமிழ் மரபு திங்கள் என்று சொல்லி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதெல்லாம் எங்களுடைய பெருமைக்குரிய ஒரு விஷயம்.
மற்றது வந்து இந்த மாணவர்கள் விரும்பி படிக்கிறார்கள். எங்கள் மாணவர்கள் இந்த கல்வி தமிழ் மொழியை பல மாணவர்கள் விரும்பி படிக்கிறார்கள். எங்களுடைய ஆசிரியர்களும் அதுக்கு எங்களுடைய நாட்டிலே கற்பித்தல் முறை மிகவும் வேறுபட்டது. அங்கே வந்து வேறுபட்டது, இங்கே வேறுபட்டது. இங்கே மாணவர்களை வந்து நட்பு முறையில் படிப்பித்தால் தான் அவர்கள் விரும்பி படிப்பார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு டீச்சர் போரிங் என்று வந்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவேண்ட லெவலுக்கு இறங்கி பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய ஆசிரியர்களும் மாறி இந்த தமிழ் மொழியை பல ஆசிரியர்கள் மிகவும் அழகாக கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழ் மொழி பல்கலைக்கழக தேர்வுக்கு கூட இங்கே ஒரு உதவியாக இருக்கிறது என்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
2 பேரும் வந்து ஈழத்தில் பிறந்தீங்க. அங்கேருந்து உடனே நீங்கள் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இப்போ இந்த கனடா வந்து இருக்கீங்க. எப்படி இருந்தது உங்களுக்கு? உடனே அங்கே இருந்து அங்கே படித்து 25 வயசு வரைக்கும் அங்கே இருந்து அப்புறமா திருமணம் இங்கே வர வேண்டிய கட்டாயம் என்ன, அவசியம் என்ன, அந்த பயணம் எப்படி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து 29 ஆண்டுகள் ஈழத்தில் என்னோட சொந்த நாட்டில் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அந்த போர்க்கால சூழ்நிலையை எங்களை மிகவும் பாதித்தது. அந்த போர்க்கால சூழலால் நான் வந்து எனது வீட்டுக்கு ஒரே ஒரு மகள். எனது தந்தைக்கு வெளியால் அனுப்புவதற்கு விருப்பமில்லை. இருந்தாலும் எங்களுடைய நாட்டு சூழ்நிலை, நாங்கள் வாழ்ந்த விதம், ஒன்றையுமே எங்களை இளம் வயதிலே எதையுமே அனுபவிக்க முடியாத ஒரு நிலை. அந்த நிலையிலே எனக்கு வெளிநாட்டுக்கு அனுப்ப வேணும், என் மகளாவது சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எனது தந்தையார் கனடாவுக்கு என்னை அனுப்பி வைத்தார். இங்கே வந்ததும் உண்மையிலே எனக்கு வாழ்க்கை முறை மிகவும் வித்தியாசமாக இருந்தது. மொழியில இருந்து, கலாச்சாரத்தில் இருந்து, பழக்க வழக்கம், நாட்டு சூழல், காலநிலை எல்லாமே மிகவும் வேறுபட்டதாக இருந்தது. எல்லாமே ஈவன் எனக்கு சமைக்கக்கூட தெரியாது நான் இங்கே வந்த பொழுது. இருந்தும் இதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இங்கே வாழ பழகி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எங்களோட நாட்டு பிரச்சனை அப்படி, எங்களோட சூழ்நிலை அப்படி, திரும்பி போக முடியாத நிலை கூட இருந்தது. வந்து 10 ஆண்டுகள் நான் ஊருக்கு போகவில்லை, எனது பெற்றோரை பார்க்க முடியவில்லை. 10 ஆண்டுகளுக்கு பிறகுதான் போய் சந்தித்தேன். இன்னும் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். நிறைய கவலையோடு தான் நான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனது பெற்றோர்கள் தனிமையில், எனது அம்மா அப்பா அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டுக்கு திரும்பி போகிற நிலைமையில தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். அவையில பார்க்கறதுக்கு கட்டாயம் போக வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எங்களுடைய நாட்டிலே 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நிகழ்ந்தது. அந்த நிகழ்விலே உலக நாடுகள் எதுவுமே எங்களுடைய நாட்டை திரும்பி பார்க்கவில்லை. உலக நாடுகளுடைய அனுசரணையுடைய எங்களுடைய இனம் அங்கே அழிக்கப்பட்டது. அதற்கு வந்து பல உலக நாடுகள் உதவியது. எங்களுடைய தமிழ் இனத்துக்கு ஒரு பெருமை உதவவில்லை. ஐநா சபை கூட இந்த தமிழர்கள் இவ்வளவு அழிவுக்கு போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெருமை அங்கே திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் பல உலக நாடுகள் சேர்ந்து எங்கள் இனத்தை அங்கே அழித்தார்கள். அந்த அழிவு வந்து தமிழர் பல இடங்களில் பறந்து வாழ்கிறார்கள். என்றாலும் அந்த அழிவு எல்லோருடைய மனதிலே பெரிய தாக்கத்தை உருவாக்கியது. அவர்களுடைய உறவினர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பலர். அவர்களுடைய மனதிலே அழியாத ஒரு வடுவாக அந்த நிகழ்வு இருக்கிறது. இந்த ஈழத்தில் நடந்த அந்த இறுதி போரால் பாதிக்கப்பட்ட பல மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மட்டுமில்லை, இந்த உலக நாடுகள் முழுதாக ஐரோப்பா நாடுகளிலும் தான் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த இறுதி யுத்தம் வந்து இந்த தமிழினத்தினாலே மறக்க முடியாத ஒரு யுத்தம். எங்களுடைய தலைவர் பிரபாகரன் அவருடைய விருப்பம் வந்து எங்களுடைய நாடு தனி நாடாக மாற வேண்டும், எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும், நாங்கள் சுதந்திரமாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதே அந்த அவருடைய அந்த ஆதங்கம் விரைவிலேயே நிறைவேற வேணும் என்று தான் எங்களுடைய விருப்பமும். அது நிறைவேறும் என்று நாங்கள்.
நன்றி, வணக்கம். கனடா நாட்டின் பிரதிநிதிகளாக உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு அரிசி தான் பதனுவாங்க. நீங்கள் வந்து ரொம்ப தெளிவான உங்களுடைய பதிலை கொடுத்தீங்க. நிறைவான விடயம். மகிழ்ச்சி. உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய தமிழ் ஆர்வம், உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் மிக பெருமைக்குரிய விஷயம். கண்டிப்பாக வெகு விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய பணி மேலும் சிறக்க எங்களுடைய வாழ்த்து.
உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களோட ஆரோக்கியம், உங்களோட பணி எல்லாம் சிறப்பாக இருக்கணும் என்று என்னுடைய வாழ்த்துக்கள்.